என்ன விஜய், ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து இப்படி சோகமாகவே இருக்க? நாங்கள்லாம் தான் உன் கூட இருக்கோம்ல, எங்கள் கூட சிரித்து பேசி விளையாடு. எனக்கு கஷ்டமாக இருக்கு நீ இப்படி இருக்கிறது.
இல்லை மீனு, இப்படி உட்காந்துட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. உங்கள் கூடலாம் விளையாட முடியல, அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்ன விஜய், நீ உங்கள் வீட்டில் இருந்தால் தான் ஃபீல் பண்ணுவேன்னு எங்கள் கூடயே தானே உன்னை இருக்க சொன்னோம். இப்பயும் ஏன் ஃபீல் பண்ணுற?
விடுங்க விடுங்க, விஜய் எப்படி கூல் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும். இப்போ பாருங்க என்ன பண்ணுறேன்னு. என்ன ரோசி, அப்படி என்ன பண்ண போற? பாவம் விஜய் நேற்றுலேருந்தே ரொம்ப கஷ்டப்படுறான். நம்ம எல்லாரும் விளையாண்டா தானே அவனாலையும் விளையாட முடியலன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம அவனுக்காக ஏதாவது ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம், அப்போ தான் அவனும் ஜாலியாக இருப்பான். சூப்பர் ஐடியா ரோசி, நம்மளும் குக் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, விஜய்க்காக பண்ணலாம். விஜய், உனக்கு என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு?
எனக்கு எது வேணாம் மாயா, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத சிரமம்? நீங்கள் போய் விளையாடுங்க, எனக்காக நீங்கள் கஷ்டப்பட வேணாம்.
என்ன விஜய் நீ கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்கிற? உனக்காக பண்ணுற எதுவுமே கஷ்டம் இல்லை எங்களுக்கு. உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு, பண்ணலாம்.
ஓகே ரோசி, உங்களுக்கு எது ஈஸியோ அதே பண்ணுங்க, எனக்கு எதுனாலும் ஓகே.
ஏதாவது ஸ்வீட் ரெசிபி செய்யலாம் ரோசி, அப்போ தான் ஜாலியாக இருக்கும். ஸ்நாக்ஸ்லாம் நம்ம கடையிலே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஸ்வீட் செய்கிறதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் வேணுமே. உங்கள் வீட்டில் என்னென்ன இருக்குது சொல்லுங்கள். ரோசி, எங்கள் வீட்டில் எந்த திங்ஸுமே இல்லை ரோசி. அம்மா இனிமே தான் மார்க்கெட் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னால் எதுவும் கொண்டு வர முடியாது.
ரோசி, எனக்கு ஒரு ஐடியா. எங்கள் வீட்டில் குட் டே பிஸ்கட் இருக்குது, அதை வச்சு ஏதாவது ஸ்வீட் பண்ணலாமான்னு யோசிங்க.
பிஸ்கட்டா? பிஸ்கட் வச்சு என்ன ஸ்வீட் பண்ண முடியும் ஜாக்கி? எங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லை, நீயே சொல்லு.
ஓகே மீனு, அன்னைக்கு மேங்கோ புட்டிங் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு நல்லா சொதப்பிடுச்சு. நீங்கள் எல்லாம் ஏமாந்துட்டீங்க தானே, அதனால குட் டே பிஸ்கட்டில் கேக் பண்ணலாமா? சிம்பிள் ரெசிபி தான் மீனு, என்ன சொல்கிறீங்க எல்லாரும்?
ஆமாம் ஜாக்கி, அன்னைக்கு எனக்காக மேங்கோ புட்டிங் பண்ண போய் தான் நல்லா சொதப்பிட்டேன். இன்னைக்கு விஜய்க்காக கேக் பண்ணுறோம், இன்னைக்காவது நல்லபடியாக செஞ்சு கொடு. சரி ஓகே ஜாக்கி, கேக் பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு சொல்லு, நாங்கள் எல்லாரும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம்.
ஓகே மாயா, ஃபஸ்ட்டு நம்ம குட் டே பிஸ்கட் எடுத்துக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு பிஸ்கட் எடுத்துக்கணும், அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக வரும். நம்ம எல்லாத்துக்கும் ஒரு 4 பிஸ்கட் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் 4 பிஸ்கட் எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். நல்லா கிரைண்ட் பண்ணணும், பவுடர் மாதிரி கிரைண்ட் பண்ணணும். அப்போ தான் கேக் வந்து கரெக்டாக வரும். இப்போ மிக்ஸி ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மிக்ஸி எடுத்து பவர் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரை வச்சுட்டு மிக்ஸியை ஆன் பண்ணிடலாம்.
இப்போ நல்லா கிரைண்ட் ஆயிடுச்சு. பவுடர் மாதிரி நம்ம வெளியே எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து நம்ம அந்த பவுட்ரு பண்ண பிஸ்கட்டை கொட்டிக்கலாம். அப்புறமா நமக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கணும். நான் 2 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக மில்க் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா விஸ்க் பண்ணணும். நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நல்லா கம்பைன் ஆகுற மாதிரி விஸ்க் பண்ணணும். அப்போ தான் கேக் நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வரும். ஸோ கொஞ்ச நேரம் நல்லா விஸ்க் பண்ணிக்கலாம்.
போதும் ஜாக்கி, எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா கம்பைன் ஆயிடுச்சு பாரு. இதுவே போதும்னு நினைக்கிறேன். இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ரோசி, நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கேக் பேன் எடுத்துகிட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ட்டையும் அதில் ஊற்றி வச்சிடலாம். நல்லா செட் பண்ணணும். அப்போ தான் அதில் நல்லா செட் ஆகும். ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா தட்டணும். அப்போ தான் உள்ளே எதுவும் கேப் பபுள்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா செட் ஆகும். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும். அது மேலே நம்ம கேக் பேனை வைக்க போகிறோம். கரெக்டாக வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ஒரு 30 மினிட்ஸ் இருந்தால் நம்ம கேக் ரெடி ஆயிரும்.
சூப்பர் ஜாக்கி. விஜய் இங்கே பாரு, கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு ஒரு 10 மினிட்ஸில் உனக்கு கொடுத்துருவோம் பாரு. ஜாக்கி, லாஸ்ட் டைம் சொதப்புன மாதிரி இதுவும் சொதப்பிடாதுல, கேக் நல்லா வந்துரும்ல?
இருங்க இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? இன்னும் 10 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்மளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே ஜாக்கி, கேக் குக் ஆனது போதும்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ஓகே முனி, ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம உடனே எடுத்துடக்கூடாது. ஒரு டூத் ஸ்டிக் வச்சு உள்ளே குத்தி பார்க்கணும். அது எவ்வளோ சாஃப்டாக உள்ளே இறங்குறோ அந்த அளவுக்கு கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம கேக் கரெக்டாக வெந்துருச்சு. ஸோ நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம கேக் எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது. லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் கிரேட் பண்ணி போட்டுட்டோம்னா நம்ம கேக் ரெடி. ஃபஸ்ட்டு பீஸ் விஜய்க்கு தான். விஜய்க்காக தானே நம்ம இந்த கேக் பண்ணோம். ஸோ விஜய் நீயே எடுத்துக்கோ.
ஓகே ஜாக்கி, சீக்கிரம் பீஸ் பீஸாக கட் பண்ணி எல்லாருக்குமே கொடு.
வெயிட் பண்ணு மூனி, எல்லாருக்கும் தனித்தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொடுக்குறேன். நானே சர்வ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு விஜய்க்கு, அப்புறம் மாயாக்கு, லாஸ்ட்டாக எனக்கு. விஜய் டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லு எப்படி இருக்குது. சூப்பராக இருக்குது ஜாக்கி இந்த தடவை கேக்கு. அதுவும் குட் டே பிஸ்கட்டில் கேக் பண்ண முடியும்னு எனக்கு இப்போ தான் தெரியும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஜாக்கி.
ஆமாம் Jackie, last time mango pudding மாதிரி இதுவும் சொதப்பிரும்னு நினச்சேன். பட் ஆனால் சூப்பராக பண்ணிட்டேன் ஜாக்கி. இதே மாதிரியே நம்ம அடிக்கடி ஏதாவது ஸ்வீட் பண்ணலாம் ஜாக்கி. ஜாலியாக இருக்குது. வீட்டிலே நம்ம பண்ணி சாப்பிட்றது சூப்பராக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.